அனைவருக்கும் வணக்கம். மண்ணுலகில் தேவன் என்று இறங்கி வருகிறார். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக அவதரிக்கிறார். குழந்தை இயேசுவின் வருகையை குறிக்கும் விதமாக டிசம்பர் மாதம் துவங்கியது முதல் ஸ்டார் கட்டுவது, கிறிஸ்து பிறப்பு பாடல் பாடுவது, புது ஆடைகள், பலகாரங்கள், வீடு அலங்கரிப்பு, ஆலய அலங்கரிப்பு என குடில் செய்வது வரை நம்முடைய முன்னேற்பாடுகள் மிகப்பெரியது. அப்படிதான் நமது வீட்டிலும் அழகான குடிலை அமைத்துள்ளோம். அழகான ஓடு போட்ட மாட்டுத் தொழுவம், அதற்கு மேல் வானதூதர், மாட்டுத் தொழுவத்தின் உள்ளே அன்னை மரியாள், சூசை மாமுனி, பாலகன் இயேசு கிறிஸ்து, அப்புறம் கோதுமை மற்றும் அரிசி சேமித்து வைக்கும் களஞ்சியங்கள், அரிக்கன் விளக்கு, தொழுவத்தின் வெளியே ஏணிப்படி, தலைகீழாக வைக்கப்பட்ட பாத்திரங்கள், மூன்று அரசர்கள் மற்றும் ஆட்டிடையர்கள் வைத்துள்ளோம். வலதுபுறத்தில் சிறிய மலைக்குன்று, குன்றிற்கு கீழே தானியங்கள் விதைக்கப்பட்ட வயல்வெளியும், இடதுபுறம் தற்போது நடந்து கொண்டிருக்கும் போர்கள் மற்றும் உயிரிழப்புகள் பற்றிய கருத்து சித்திரம் தயாரித்துள்ளோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று அறிவித்தபடி குழந்தைகளை பணயமாக வைத்து நடத்தப்படும் போரினை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கருத்துக்கு ஆதரவாக இந்த கருத்தியலை செய்துள்ளோம். வரவிருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புதிய ஆண்டில் போர்கள் நிறுத்தப்பட்டு அன்பு இந்த உலகில் செழித்தோங்க பாலகன் இயேசு கிறிஸ்துவை வேண்டிக் கொள்வோம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அந்தோணி லாரன்ஸ், திருவொற்றியூரிலிருந்து.